அப்ப ஐந்திணைகளை பிரிக்கிற பொழுது அதற்கு ஒவ்வொருக்கு திணைக்கும் உள்ளே முதற் பொருள் எது, உரி பொருள் எது, கருப்பொருள் எது?
உருப்பொருள், கருப்பொருள் அது. அருமை. ஆமா,
கருப்பொருள் தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
கருப்பொருளுடைய தொடக்கமே பதினெட்டு கருப்பொருளுடைய தொடக்கமே தெய்வம் தான் இல்லையா? தொல்காப்பிய சூத்திரம், தெய்வம் உணாவே மாமரை.
ஆமா, Absolutely absolutely. முல்லை திணைக்கு பேசுறாரு அவர் அந்த மாதிரி. அப்படிங்கிற பொழுது நீங்க பாத்தீங்கன்னா அப்போ ஒரு திணைக்கு ஒரு பறை இருக்கு, ஒரு திணைக்கு ஒரு விலங்கு இருக்கு, ஒரு திணைக்கு ஒரு தாவரம் இருக்கு, எல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க. என்ன பண்ணு இருக்கு, இதெல்லாம் பத்தி திணைகளை பற்றி என்ன செயல் புரிவார்கள் அவர்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் யார், அந்த குடியினுடைய பெயர் என்ன, இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது அவர் என்ன சொல்றாரு, அந்த திணைக்கான தெய்வம் என்ன. அப்ப தெய்வம்ங்கிறது என்ன பாருங்கள், என்ன ஒரு அழகான பார்வை. அப்ப தெய்வம்ங்கிறது வந்து உன் சூழலின் நீட்சியாக, உன்னின் நீட்சியாகத்தான் இருக்கானே தவிர உன்னை விட்டு அவன் விலகி போல, அவன் உன்னோட தான்.
விலகில்ல.
நீங்க வந்து நீங்க அந்த கண்ணன்கிற உருவகம் இருக்கு பாருங்களேன், ரொம்ப அற்புதமான உருவகம். ஏன்னா கண்ணன் உன்னுடன் வாழ்பவன், உன்னோட ஒண்ணு மண்ணா இருக்கக்கூடிய ஒரு இடைச்சிறுவன்.
உம்
அப்படிதான் சூத்திரம் சொல்லுது. எனக்கு தொல்காப்பிய சூத்திரம் அப்படிதான் சொல்லுது. அப்ப இந்த முல்லை திணையில இருக்கக்கூடியது ஆயர்கள். ஆயர்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா காத்திருத்தல். ஓகே, அது வந்து அவங்களுடைய உரிப்பொருள் வந்து காத்திருக்கணும். அவன் அந்த காதலனுக்காக காத்து. நீங்க பாருங்க, திருவாய்மொழி முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா இருத்தல் தான். அவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இவன் வரான், கனவு காட்டுறான், அப்புறம் போயிடுறான், ஓகே, இருக்கிறது இல்ல.
காத்திருத்தல்.
இப்ப இந்த இருத்தல் இருக்கிற பொழுதுதான் நீங்க பாத்தீங்கன்னா வந்து தெய்வத்தை கொண்டு வந்து உன் சூழலினுடைய ஒரு நீட்சியாக வைக்கின்றான் தமிழன். ஓகே, அப்ப இந்த சூழலின் நீட்சியாகத்தான் இறைவன் வருகின்றானே தவிர அவன் உன்னை விட்டு அகன்று வேற எங்கோ இருந்து உன்னை ஆட்சி செய்யக்கூடிய, உன்னை இறையாண்மை செய்யக்கூடிய ஒரு ஒரு மேட்டுக்குடி மனிதனாக இல்லை.
அருமை அருமை.